பன்னிமடை ஊராட்சி செயலரை மாற்றக்கோரி உள்ளிருப்பு போராட்டம் வெற்றி கண்ட 10 ஊராட்சி கவுன்சிலர்கள். kovai துடியலூரை அடுத்துள்ள பன்னிமடை ஊராட்சியில் தங்கள் வார்டுகளுக்கு சரிவர பணிகளை ஒதுக்காத ஊராட்சி செயலரை மாற்றக்கோரி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட 10 ஊராட்சி கவுன்சிலர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. kovai Thudiyalur அடுத்துள்ள பன்னிமடை ஊராட்சியில் பன்னிமடை, கஸ்தூரி நாயக்கன் புதூர், தாளியூர், கணுவாய், KNG Pudur ஆகிய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் சுமார் 25,000த்திற்கும் அதிகமானோர் குடியிருந்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் ரத்தினம் PSM Maruthachalam தலைவராக உள்ளார் மற்றும் துணைத் தலைவர் அருள்குமார் உட்பட 15 ஊராட்சி வார்டு கவுன்சிலர்கள் உள்ளனர். ஊராட்சி செயலராக செழியன் என்பவர் உள்ளார். இந்த நிலையில் ஊராட்சியில் பணிபுரியும் ஊராட்சி செயலர் செழியன் தன்னிச்சையாக முடிவு எடுப்பதாகவும் அரசு திட்டங்களை கவுன்சிலர்களுக்கு தெரிவிப்பதில்லை என்றும், இதனால் திட்டங்கள் முறையாக பொதுமக்களுக்கு சென்றடைவதில்லை, தங்கள் வார்டுகளுக்கு பணிகள் எதையும் ஒதுக்குவது இல்லை என்றும், அரசால் அறிவிக்கப்பட்டும் நலத்திட்டங்கள் மற்றும் முகாம்கள் குறித்து எந்தவித தகவல்களும் தெரிவிப்பதில்லை என்று கூறி ஊராட்சி துணைத் தலைவர் அருள்குமார் தலைமையில் 8 கவுன்சிலர்கள் இன்று பன்னிமடை ஊராட்சி அலுவலகத்தின் உள்ளே அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊராட்சி துணைத் தலைவர் அருள்குமார், சாந்தி சிவராஜன், ராமச்சந்திரன், கவிதா சிவகுமார், PT Gopalaswamy, Marithai Sundararaj, Vijayalakshmi Palanisamy, Jayamani Selvaraj, Murugesan, Vasumani உள்ளிட்ட 10 கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரம் போராட்டம் நீடித்தது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த பெரியநாயக்கன் பாளையம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜென்கின்ஸ் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பேச்சுவார்த்தையில் ஊராட்சி செயலரை மாற்றினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என கவுன்சிலர்கள் கூறினர். இதைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் உயர் அதிகாரிகளிடம் பேசினார். உடனடியாக ஊராட்சி செயலரை மாற்றுவதாக கவுன்சிலர்களிடம் உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த 10 ஊராட்சி கவுன்சிலர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து துணைத் தலைவர் கூறுகையில், ஊராட்சி செயலரை மாற்றுவதாக கூறியுள்ளனர். மாற்றவில்லை என்றால் மீண்டும் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். இதனால் ஊராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
வணக்கங்க, நான் பன்னிமடை ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன். வைஸ் பிரசிடென்ட் பேசுகிறேன், துணைத் தலைவர் பி அருள்குமார். எங்களுக்கு வந்து செக்ரட்டரி மாற்றுறதுக்கு வேண்டி உள்ளிரு போராட்டம் பண்ணியிருக்கோம். என்ன காரணம்னா, அவர் வந்து எந்த ஒரு ஸ்கீமோ எந்த ஒரு நலத்திட்டங்களோ ஒரு முகாம்களோ வந்ததுன்னா எங்களுக்கு தெரிவிக்காமல் அவங்களே வந்து முடிவெடுத்து தலைவரோட இணைஞ்சு பண்ணிடுறாங்க. எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏஎஸ் போகிறது, டிஎஸ் போகிறது, உங்களுக்கு என்ன வேலை வேணும் அப்படிங்கிறதே எங்களை எந்த டிசைடும் பண்ணாமல் அவராகவே ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எந்த ஏரியாவில் ஃபேவராக இருக்குதோ அந்த ஏரியாவில் வேலை செய்கிறாங்க. பன்னிமடை ஊராட்சியில் பன்னிமடை நலிவடைஞ்சு கிடக்குது. கண்டிப்பாக பன்னிமடையில் வேலையே நடக்கிறதில்ல. எந்த ஏரியாக்குள்ளேயும் போகவே முடியல. நான் 9வது வார்டு மெம்பராக இருக்கேன். என் வார்டில் பெருசாக எந்த வேலையும் நடக்கலை. அது போக நான் குடியிருக்கிற ஏரியா தேவி நகரில் ரொம்ப ரோடெல்லாம் நலிவடைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து செக்ரட்டரி தான். அவர் எந்த ஒரு ஏஎஸும் டிஎஸும் எதுவும் எங்களுக்கு வந்து தகவலும் எதுவும் சொல்கிறதில்ல. அதனால் அவரை மாற்ற கோரி உள்ளூர் போராட்டம் இருந்திருக்கிறோம். பிடிஓ சொல்லியிருக்கோம். அவர் இப்போ வந்து மாற்றி தரேன்னு சொல்லிட்டாரு. மாற்றி தரலைன்னா மீண்டும் உள்ளூர் போராட்டம் தொடரும்.